இப்போ நான் ஒரு விதமாக ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறேன் இல்லையா? எனக்கு உண்மையிலே அவர் மேலே ஒரு அன்பு இருக்குது சார், அன்பு இருக்குது சிஸ்டர். சீரியஸாக உண்மையிலே நான் அவரை நேசிக்கிறேன், உணர்றேன், அழுறேன், அவரை நினச்சி அழுறேன், அவர் என் மேலே வச்சிருக்கிற கிருபையை நினச்சி ஃபீல் பண்ணுறேன். ஓரளவு நான் அவரோட ஐக்கியமாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என்னை விட மோசமாக எவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த பூமியில். கிறிஸ்தவர்களை சொல்கிறேன், ரட்சிக்கப்படாதவங்களை விட்டுருங்க. என்னையும் விட மோசமாக தான் குடும்பம், தான் பிள்ளை, பணத்துக்காக அழுகிறது, கடனை நினச்சி அழுகிறது, வீட்டை நினச்சி அழுகிறது, பிள்ளைகளை நினச்சி அழுகிறது, ஹஸ்பண்டை நினச்சி அழுகிறது, மனையை நினச்சி அழுகுறதுன்னு சத்தியத்தை தெரியாமல், வசனத்தை புரியாமல் ஆண்டவர் மேலே கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருன்னு அப்பொழுது உன் இருதயத்தில் வேண்டுதலை நிறைவேற்றுவார். நீதிமான் துர்ச்செய்தியை கேட்கறனால பதற மாட்டானா? ஆ அவன் இருதயம் கர்த்தரை நம்பி ஸ்திரமா இருக்குமா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்க நம்ம பாக்கியவான் இருக்கு. அப்போ ஆண்டவரை நம்பி கவலையே இல்லாமல் வாழலாம், கஷ்டமே இல்லாமல் வாழலாம், வியாதியே இல்லாமல் வாழலாம், வறுமையே இல்லாமல் வாழலாம், தீர்க்காயசோட வாழலாம், வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். அவருடைய வருகை வர தாமதமானால் பவுல் சொன்னது போல, நாம் உயிரோடு இருக்கிற நாமும் அவரோடு கூடன்னு சொன்னது போல வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். சாகிறவனுடைய சாவை நான் விரும்பவில்லை என்றார். தேவனே சாகாமையே தான் விரும்புகிறார். அப்போ சாவே விரும்புறது இல்லை, மரணம் வராது, வியாதி வரக்கூடாதுன்றாரு. நீ என் தழும்பலால் குணமானன்றார். தரித்திரம் வரக்கூடாது, உன் தரித்திரத்தை சிலுவையில் நான் சுமந்துட்டேன்டா, உன் அக்கிரமம் உன் பாவம் எல்லாத்தையும் நான் சுமந்து தீர்த்துட்டேன். சரிங்களா? ஆமாம், நீ இந்த பூமியில வியாதி இல்லாமல் வியாதியை துரத்தணும், வியாதியெல்லாம் உன்னை கண்டா ஓடணும். வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். எல்லாருக்குள்ளேயும் இருக்காது, எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. தம்முடைய ஆவியே கொடுத்துட்டாரு, தம்முடைய குமாரனே கொடுத்துட்டாரு. பிசாசை துரத்துற அதிகாரம் கொடுக்க மாட்டாரா? பணக்காரன் ஆகிற தாளந்து கொடுக்க மாட்டாரா? குமாரனே கொடுத்துட்டாருங்க. சொல்லுங்க, சிலுவையில் எனக்காக சொந்த குமாரனே கொடுத்தவர், எனக்குள்ள இன்ற வரைக்கும் நிலையவரமாய் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியை தந்தவர், உங்கள்கிட்ட பணத்தை தர மாட்டாரா? ஆ, உங்களுக்கு சரீர சுகத்தை தரமாட்டாரா? உங்களை தரித்திரமா வாழ வைப்பார்? இல்லை, உங்களை சூப்பராக வாழ வைப்பார். சரிங்களா? ரொம்ப முக்கியம். அப்போ பாருங்க, ஆ ஆனா நம்ம சரியா அறியலை, புரியலை, பயன்படுத்திக்கிடலை, வாழலை, வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்கார்ந்துருந்தோம். இப்போ வளர்ந்துட்டு வரோம். இப்போ கூட ஆமா நிறைய மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இந்நேரத்துக்கு நம்ம எங்க போயிருந்திருக்கோம் தெரியுமா? நேரம் வண்டி ஜெட்டு மாதிரி போயிருந்திருக்கணும். ஆ நம்ம வண்டி இப்போ தான் ஃபோர் not செவனில் போன மாதிரி அப்படியே டக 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 டகன்னு போயிட்டு இருக்கிறோம். டாட்டா ஏசியில், ஆம்னி ஆம்னி வேனில் கட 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 கடன்னு போயிட்டு இருக்க வண்டி. நேரம் ஃப்ளைட்டில் போக வேண்டிய ஆட்கள் நம்மெல்லாம். சீரியஸாக நீங்களும் நானும் பரபரப்பா. ஆமாம், காலையில், ஆமாம் காலை காலையில் ஜப்பானில் காஃபியா, அவன் அவன் உ- உலகத்தான் அப்படி, இங்கே காஃபி அங்கே பஃபே அது இதுன்னு போவான். நம்ம அப்படி இல்லை. காலையில் ஒரு ஊழியம், ஆமாம், அடுத்து ஆமாம் சாயங்காலம் மலேசியாவில் ஊழியம், அப்படியே அப்படியே சிங்கப்பூர் பக்கத்தில் அங்கே ஒரு ஊழியத்தை முடிச்சுட்டு அப்படியே ஆஸ்திரேலியா போயிட்டு, ஆமாம், அப்படியெல்லாம் வரணும் பாருங்க. சீரியஸாக நான் சும்மா கதெல்லாம் விடலை. நீங்களும் நானும் தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்போ அப்படி அப்படியெல்லாம் போய் சுவிசேஷத்தை சொல்கிறது, ஹீல் பண்ணுறது பயங்க. இன்றைக்கும் ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நாடு நாடாக போயிட்டுருக்கிறாங்க, ஆண்டவருடைய கனமான ஊழியத்தை செய்கிறாங்க இல்லையா? அப்படி நீங்கள் நானும் பறக்கணும், அவ்வளோ போயிட்டுருக்கணும். ஆனால் நம்ம காலையிலே எழுந்திரிச்சு பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி எப்படியாவது வேலைக்கு போயிடலாமான்னு ஓடிட்டு இருக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்குது. கர்த்தர் தூக்கி எடுப்பார், கண்டிப்பாக அந்த உயரத்துக்கு கொண்டு போவார். அவருடைய நாம மகிமைக்காக நீங்களும் நானும் வாழ்வோம், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போது நம்ம அறியாததுனால பாருங்க, என் என் ஜனங்கள் அறியாமைனாலே சங்காரம் ஆகிறார்கள். இந்த மாதிரி அறியலை, அதனால நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம். சரிங்களா? அப்போ ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் அன்பாதாங்க இருக்கிறார். இருக்கிறீங்களா சிஸ்டர், பிரதர், கவனிக்கிறீங்களா? அவர் அன்பாதான் இருக்கிறார், அன்பாகவே இருக்கிறார். அவர் உங்க மேல இரக்கமா, தயவா, கிருபையா இருக்கிறார். அவர் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தந்துட்டார். அவர் உங்களுக்கு எல்லா ஆரோக்கியத்தையும் தந்துட்டார். அவர் உங்களுக்கு சகல பிசாசுகளையும் துரத்துற வல்லமையை தந்துட்டார். அவர் சாத்தானுடைய சகல தந்திரத்தையும் எதிர்த்து ஜெயிச்சு, ஆமா, அவரை போல ஜெயம் எடுக்கிற ஒரு பவரை தந்திருக்கிறார். பரிசுத்தாவியை தந்திருக்கிறார் இல்லையா? அதுதான் அந்த எல்லாமே. அப்ப எல்லாமே இருக்கு நமக்குள்ள. அதை நம்ம அறியாதனால பயன்படுத்தாம வச்சுட்டு இருக்கிறோம். சரிங்களா? சொல்லுங்க, என் வாழ்க்கையில நான் படுற கஷ்டத்துக்கு காரணம் கர்த்தர் கிடையாது, அவரை நான் அறியாத அறிவு தான் காரணம். அவரை உணராத உணர்வுள்ள உணர்வில்லாத இந்த இருதயம்தான் காரணம். புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? நம்ம அவரை அறியாதது தான் காரணம் பாருங்க.